போன வருஷம் ஆளுநர் வெளியே போகும்போது போயான்னு சொன்னாரே ஒருத்தர், அமைச்சர் பொன்முடி. அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது, இவருக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அந்த தண்டனை இப்ப அதுக்கான ஆதாரத்தை எடுத்து போட்டுட்டா இல்ல அப்பாவோ ஸ்டாலினோ ரிசைன் பண்ணிட்டு போயிருவாங்களா? கவர்னர் எப்ப வரும்பொழுதும் ரோசம் இருக்கிறவங்க இந்த தடவையும் ஒரு கண்டன தீர்மானம் போட வேண்டியதானே? நாம அதை போட மாட்டோமே. ஏன் தெரியுமா? போன என்ன பயம் வரும் தெரியுமா? செந்தில் பாலாஜி விஷயத்துல நாம தான் போய் அந்த ஊர்லயே நின்று செந்தில் பாலாஜின்னு ஒருத்தன் இருக்கார், திமுக காரர் பொன்முடி, அஞ்சு கட்சி அமாவாசை இந்த செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி ED வழக்குல மு க ஸ்டாலின் அவர்களை குற்றவாளியாகவே சேர்க்க முடியும். ஏனென்றால் இந்த பணம் அகங்காரம் பிடித்த திமிரு பிடித்த ஆட்சியாளர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதில் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசுடைய உரையை ஆளுநர் படிக்காமல் சட்டமன்றத்தை விட்டு வெளியேறினார். அவர் வெளியேறியது தவறு என்று பல்வேறு விமர்சனங்கள் ஓடிட்டு இருக்கு. சரி, அவர் செய்தது தவறு என்றே வைத்துக் கொள்வோம். நாம தான் வந்து ரோஷக்காரங்களாச்சே, நாம தான் வந்து சுயமரியாதைக்காரங்களாச்சே, அப்ப நாம எப்படிலாம் நடந்துக்குவோம்? போன வருஷம் ஆளுநர் வெளியே போகும்போது போயான்னு சொன்னாரே ஒருத்தர், அமைச்சர் பொன்முடி. இப்ப ஏன் வாயை மூடிட்டு இருக்காரு? இப்ப அப்ப என்ன கோபத்தோட பேசினாரோ அதை விட பெட்டரா இன்னும் 10 மடங்கு அதிகமா பண்ணிருக்கணும் இல்லையா? சுயமரியாதை கூட்டத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் செஞ்சீங்களா? யார் உங்களை செய்ய வேணாம்னு கையை பிடிச்சி வச்சாங்க? ஏன்னா சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமாங்கிற மாதிரி. அன்னைக்கு என்ன நடந்தது? இவர் பேசின பேச்சுக்கு அப்புறம் தொடர்ந்து இவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது, இவருக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அந்த தண்டனை இப்ப நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுனாலதான் என்னவா இருக்காரு? அமைச்சரா இருக்கிறாரு பொன்முடி. இருக்காரா இல்லையா? அப்ப அந்த பயம் வருமா வராதா? அப்ப இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா சுயமரியாதை அற்றவர்கள் நீங்கன்னு? உங்களை யார் சார் போய் கவர்னர் கூப்பிட சொன்னது? கவர்னரை கூப்பிடுறது மட்டும் முக்கியம் கிடையாது. அவரை கூப்பிட்டு அவர் வந்து அதுக்கப்புறம் அவர் இங்க கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனுக்கும் சேர்த்து நீங்க தயாரா இருந்திருக்கணும். இருந்தீங்களா? கவர்னர் என்ன சொல்றாரு? ரெண்டே ரெண்டு விஷயம் நான் படிக்கவே மாட்டேன்றாரு. என்ன ரெண்டு விஷயம்? திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக செயல்படுகிறது. இந்த திராவிடம்னு எங்க நீங்க எழுதினாலும் அவர் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா? பெரியாரின் கொள்கைகளுக்கு ஏற்ப அப்படின்னு எங்கேயா எழுதினா அந்த பெரியாருங்கிற வார்த்தையை படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா? ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுட்டு இருக்குன்னு நமக்கே தெரியும். அங்கங்க கஞ்சா கொலை வழக்கு பத்தி நியூஸ்ல 1-2 போடுறான்னா அப்ப எத்தனை நடந்திருக்கும்?
ஸோ அதுவும் கேள்வி ஆயிடுச்சா? அப்ப நீங்க ஒரு உரையில மட்டும் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்லி படிக்க சொல்லி இன்னொருத்தர் வற்புறுத்தும் பொழுது அது அவருக்கு தர்ம சங்கடமான நிலையை உருவாக்குது. அவ்வளவுதான். சரி, இப்ப அடுத்த கேள்வி, நீங்க எல்லாம் கேட்கறீங்கல்ல மரபை மீறிட்டார் மரபை மீறிட்டார். முதலமைச்சரை கேட்கறேன், நான் அதுக்கான ஆதாரத்தை எடுத்து போட்டுட்டா இல்ல அப்பாவோ ஸ்டாலினோ ரிசைன் பண்ணிட்டு போயிருவாங்களா? கவர்னர் எப்ப வரும்பொழுதும் வந்ததும் ஒரு முறை, கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு முறை தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் அல்லது பாடப்பட வேண்டும்னு 2016 அமிச்ச சர்க்குலர்ல லெட்டர்ல இருக்கு. நான் ஸ்கிரீன்ல வைக்கிறேன் பாருங்க, கிளியரா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த புரோட்டோகால் இருக்கு இல்லையா, ஒரு கவர்னர் வராத பொழுது நீங்க என்ன ரெகுலர் பண்றீங்களோ அதை பண்ணிட்டு போகலாம். ஆனா கவர்னர் வரும்பொழுது நிச்சயமா இதை பண்ணுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல கவர்னர் வரும்பொழுதும் குடியரசுத் தலைவர் வரும்பொழுதும் 2 முறை தேசிய கீதம் வாசிக்கப்படுகிறது. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? அவர் பாட்டுக்கு வரப்போறாரு, தேசிய கீதம் பாட போறீங்க, அவர் உரையை படிக்க போறாரு, முடிச்சுட்டு கிளம்புனதும் திருப்பி தேசிய கீதம் போட்டு அனுப்பி வைக்க போறீங்க. உங்க வேலை தொடர போகுது இல்லையா? 1991க்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து மரபுல இல்லை. இன்னைக்கு அதை மரபுல ஏன் சேர்த்துக்கிட்டோம் சொல்லுங்க? எது முக்கியமோ அதை நம்ம சேர்த்துக்கிறோம். இது வரைக்கும் நான் சரியாம செஞ்ச ஒரு தவறு இன்னைக்கு தவறுன்னு தெரியும் போது அதை நான் சரி பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு மரபுன்னு நான் புடிச்சிட்டு இருக்க முடியாது. வரதட்சணை சார்ந்த புகார்ல இன்னைக்கு ஏதாவது பெண் தனக்கு வரதட்சணை கொடுமை ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இல்ல நாங்க காலங்காலமா வரதட்சணை வாங்குற மரபு இருந்தது அப்படின்னு ஒரு குடும்பம் சொல்லுச்சுன்னா மரபை பின்பற்றுவாங்களா போலீஸ், இல்ல ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்களா? புரியுதா? மரபுங்கிறது நாம பயன்படுத்தக்கூடிய நம்மளோட வசதிக்காக செய்யக்கூடிய மரியாதைக்குரிய எல்லா விஷயமும் இருந்தாலும் கூட ரூல்ஸ்ன்னு வரும்போது ரூல்ஸா மரபான்னு வரும்போது ரூல்ஸ் மேல வந்துருது. ரூல்ஸா கான்ஸ்டிடியூஷனான்னு வரும்போது கான்ஸ்டிடியூஷன் அதுக்கு மேல வந்துருது. அப்போ கான்ஸ்டிடியூஷன்லயே இருக்கு இந்த கிளாரிட்டி. நீங்க என்னமோ புதுசா ஒரு அதுக்காக எதையுமே மாற்றம் ஒன்றே மாறாதது, அவ்வளவுதாங்க. இதுதான் சரின்னு அவர் உங்ககிட்ட ஒரு முறைக்கு 2 முறைக்கு 3வது முறை சொல்லிட்டாருன்னா அதை மாத்திக்கிறதுல என்ன பிரச்சனை? ஈகோ பிரச்சனை உங்களுக்கு. திமுக காரர் ரோசம் கெட்டு போய் இருக்கிறாங்கிறதுக்கு இப்ப முதலமைச்சர் செஞ்ச இந்த விஷயத்த நான் சொல்றேன். போன முறை கவர்னர் எதிர்த்து நீங்க தீர்மானம் போட்டீங்களா? ஏன் இப்ப போடல? அப்ப இன்னைக்கு நீங்க பணிஞ்சு போறீங்கன்னு தானே அர்த்தம். ஏன் அந்த வேகம் உங்களுக்குள்ள இல்லை? அப்போ கவர்னர் இப்படிதான் செய்வாருன்னு உங்களுக்கும் நல்லா தெரியும். அப்பாவை போய் அவரை இன்வைட் பண்ணும்போது தான் அவர் சொல்லியிருக்காரு ப்ராசஸ் என்னன்னு. அப்பாவை இது வரைக்கும் மறுக்கலையே, இல்லை நாங்கள் போட மாட்டோம்னு சொல்லிட்டோம் அவங்க கிட்ட எதுவும் சொல்லலையே அப்படின்னு என்ன அர்த்தம்? கவர்னர் மாளிகையிலேருந்து வந்த நியூஸு அவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், இருந்தோம் அவங்க போடலைங்கிறது உண்மை இல்லையா? அப்ப ஒரு கவர்னருக்கான மரியாதையை நீங்க கெடுக்கும் பொழுது அந்த கவர்னர் அங்க இருந்து கிளம்புறதுங்கிறது அவருடைய பர்சனல், அவர் முடிவு பண்றாரு இங்க நம்ம இருக்கணுமா வேணாமா. நீங்க ஒண்ணு யாரும் வந்து நீங்க இருந்துதான் ஆகணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த ஒரே சபாநாயகர் மூலமாக படிக்கப்பட்டு ப்ராசஸ் நிக்காம போக தான் போகுது. அவர் படிக்காம போனாருங்கிறது அவருக்கு தேவை, அதை தான் அவர் செஞ்சுட்டு போயிருக்காரு. அப்போ ரோசம் இருக்கிறவங்க இந்த தடவையும் ஒரு கண்டன தீர்மானம் போட வேண்டியதானே? நம்ம அதை போட மாட்டோமே. ஏன் தெரியுமா? போன தடவை போயான்னு சொன்ன பொன்முடி என்ன பண்ணாங்க?
சில வாரங்கள் அமைச்சர் பதவியிலிருந்து எடுத்துட்டாங்க, எடுக்கும்படியாக நடந்தது. அப்ப முதலமைச்சர் இப்பவும் திரும்பவும் ஏதாவது கண்டன தீர்மானம் போட்டாருன்னா, அவர் அவமானப்படுத்தும் வகையா நடந்தாருன்னா, அப்ப முதலமைச்சருக்கு என்ன பயம் வரும் தெரியுமா? செந்தில் பாலாஜி விஷயத்துல நாம தான் போய் அந்த ஊர்லயே நின்று, செந்தில் பாலாஜின்னு ஒருத்தன் இருக்காரு இந்த உங்க ஊர்ல, அவர் வந்து ஊழல்வாதியா இருக்காரு, போக்குவரத்துல பணம் வாங்கிட்டு நிறைய பேர் ஏமாத்தி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாருங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னது யாரு? மு க ஸ்டாலின் தானே. எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது சொன்னாரா இல்லையா? அப்ப அந்த ED என்ன பண்ணிருக்கணும், மு க ஸ்டாலினை இந்த வழக்குல சாட்சியா சேர்த்துருக்கணும். ஏன் சேர்க்கலன்னு தெரியல. ஆனா இப்ப சாட்சியாவும் சேர்க்க முடியாது. ஏன் தெரியுமா? செந்தில் பாலாஜியை திமுகல ஸ்டாலின் சேர்த்துக்கிட்டது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவரை ஜெயிக்க வச்சிருக்காங்க. மூணாவது பாயிண்ட், ஜெயிச்ச எல்லா எம்எல்ஏக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கல. ஆனா அதிமுகல இருந்து வந்த கொள்ளையடிப்பது எப்படின்னு கிட்டத்தட்ட PhD படிச்சு பாஸ் பண்ணவரை வந்து வேலைக்கு எடுக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க இந்த டிஎம்கே, அதாவது இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட். அப்ப ஸ்டாலினை ஏன் நம்ம வந்து குற்றவாளியை சேர்க்கக்கூடாதுன்னு ED யோசிச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்னன்னா, இந்த தவறு நடந்திருக்கு இல்லையா, அந்த தவறை மறைப்பதற்கு திமுக ஏதோ ஒரு வகையில் செந்தில் பாலாஜிக்கு உதவி செய்திருக்கிறது என்றால், அப்படி உதவி செய்தவர்களையும் இந்த குற்ற வழக்கில் சேர்க்க வேண்டும் அல்லவா? அவர்தான் மோசமானவர், ஊழல்வாதி, பணம் வாங்கி ஏமாத்தினவர் தெரியுது. அப்புறம் நீங்க அவரை கொண்டு வந்து உங்களோட அமைச்சரவையில் உட்கார வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பலன் இருந்ததுனால தானே செஞ்சிருப்பீங்க. அந்த பலன் என்னன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். தட்டிப்பார் தூக்கிப்பார் செந்தில் பாலாஜிக்கு பேசினவர் பொன்முடிக்கு பேசலையே சார். பொன்முடிக்கு அந்த பயம் இருக்குமா இல்லையா? அவருக்கு பேசினவங்க நமக்கு பேசல, இது சரி வராது, நமக்கு ஏதாவது பிரச்சனை நாம தான் பாத்துக்கணும்னு பொன்முடி பயந்தாரா இல்லையா? முழு திமுக காரர் பொன்முடி, அஞ்சு கட்சி அமாவாசை இந்த செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கெல்லாம் கொடை பிடிக்கிறாரு உங்க ஆளுன்னா அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க திமுக என்ன நடக்குதுன்ட்டு. அப்போ இந்த ED வழக்குல மு க ஸ்டாலின் அவர்களை குற்றவாளியாகவே சேர்க்க முடியும். ஏனென்றால் இந்த பணம் இவரிடமும் சென்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை மட்டும் தேடாதீங்க தயவு செஞ்சு. வெளிநாடுகள்ல அக்கௌண்ட்ஸ் இருக்கும், ஒரு அக்கௌண்ட்ல இருந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இங்க கொடுக்க வேண்டிய பணத்தை அங்க கொடுத்து கூட பண்ணலாங்கிற திருட்டு வேலையை இங்க நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த கோணத்துல நீங்க பார்க்கும் பொழுது ED ஸ்டாலினை குற்றவாளியா தாராளமா சேர்க்கலாம் இந்த போக்குவரத்து ஸ்கேம்ல. சட்டமன்றத்துல ஸ்டாலின் சொல்றாரு, பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல சம்பந்தப்பட்டவரை கைது செய்து விட்டார்கள். எதிர்கட்சிகள் என்னமோ பேசுவதை பார்த்தால் சம்பந்தப்பட்டவர்களை நாங்கள் கைது செய்யாதது போல் இருக்கிறது அப்படிங்கிறார். ஞானசேகரன் ஒருத்தன் தானே நீங்க கைது பண்ணிருக்கீங்க. அப்ப அந்த பொண்ணு எத்தனை தடவை சொல்றது, மகளிர் ஆணையத்திலையும் சொல்லியிருக்காங்க, அந்த சாரோட இருக்கணும்னு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை மீண்டும் ஒரு முறை எஸ்ஐடி கிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்ப கன்ஃபார்ம் பண்ணும்போது ஏன் ஞானசேகரன் கன்ஃபார்ம் பண்ணலாமே, யார்கிட்ட தான் பேசினாருன்னு? போன்ல நம்பர் இருக்குங்க, இந்த நம்பர் தான், எவ்வளவு நேரம் அவன் எடுக்கிறதுக்கு? நீ என்னன்னு போட்டி போட்டுட்டு இருக்கீங்க.
சின்ன சின்ன வழக்குல இருக்கிறவங்களாம் டக்கு டக்குன்னு தேடி போய் பிடிக்கிறீங்க. அந்த ஆயா போஸ்டர்ல செருப்பு வீசின ஆயா விஷயத்துக்கெல்லாம் டக்கு டக்குன்னு உள்ள வரீங்க. ஏன் இந்த ஆளை பிடிக்க மாட்டேங்கிறீங்கன்னு தானே கேட்கறாங்க. ஸ்டாலின் என்ன அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, நீதிமன்றம் எதிர்கட்சிகளின் இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டித்து நீங்கள் அரசியல் விளம்பரத்துக்காக தான் செய்றீங்கன்னு போட்டதா சொன்னார். அரசியல் விளம்பரத்துக்காக செய்யக்கூடிய நடவடிக்கைகள் நீதிமன்றம் சொன்னது உண்மை. ஆனா எப்ப சொன்னாங்க? எஸ்ஐடி போடுறதுக்கு முன்னாடி இல்ல பின்னாடி. எஸ்ஐடி போட்டதுக்கு அப்புறமா திரும்ப திரும்ப வரீங்களே, நாங்க தான் அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்துட்டோமே, ஏன் நீங்க வரீங்கன்னு தான் கேட்டாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு. சரியா? ஆனா எஸ்ஐடி போறதுக்கு முன்னாடி வரைக்கும் எதிர்கட்சிகளுடைய குரலை மீடியா வெளிச்சம் போட்டு காட்டும் பொழுது மீடியாவை எதிரிகளாக பார்க்கக்கூடாது, மீடியா இந்த எதிர்கட்சிகளுடைய குரலை கொண்டு வந்ததுனாலதான் நாங்க இந்த வழக்கை தானாக முன் வந்து எடுத்திருக்கிறோம்னு சொன்னாங்களா இல்லையா? அதை ஏன் நீங்க சட்டமன்றத்துல பேசல? எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, அதுக்கு 25 லட்ச ரூபாய் நஷ்டஈடு கொடுக்கணும் தமிழக அரசுன்னு சொன்னாங்களே, அதை ஏன் நீங்க சட்டமன்றத்துல பேசல? உங்களுடைய போலீஸ் தான், உங்களுடைய போலீஸுடைய விசாரணை திருப்தியா இல்லைன்னு எஸ்ஐடி போட்டாங்களா இல்லையா? எஸ்ஐடி போட்டதே உங்களுக்கு அவமானமா இல்லையா? அதை சொல்ல வேண்டியது தானே சட்டமன்றத்துல. நீங்க உங்களுக்கு வசதியான ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் பேசிட்டு எஸ்கேப் ஆகுறது தான் தப்புங்கிற நான். நீதிமன்றம் சொன்ன அத்தனை பாயிண்ட்ஸ் எடுத்து வைங்க. திமுக கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, யார் வேணா என்ன வேணா செய்யுங்க, நாங்க செய்யறதை தான் செய்வோம் அப்படின்னு ஒரு திமிரா சுத்திட்டு இருக்கீங்களா? எனக்கு அதான் பிரச்சனை. இந்த திமிரான பேச்சுக்கள் தான் பிரச்சனைன்னு நான் சொல்றேன். சேகர் பாபு ஒரு வார்த்தை பேசுறாரு, சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கே, இதை நீங்க சரி செய்ய மாட்டீங்களா? நிருபர் ஒரு கேள்வி கேட்டா, கண்ணு கெட்ட தூரத்துல எங்கேயுமே குண்டும் குழியுமே இல்லையா, உங்களுக்கு மட்டும் தான் தெரியுதான்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ நம்ம தேவையில்லாம பேசிட்டோமே அப்படின்னு உடனே மாத்தி பேசுறாரு, எங்கெங்க இருக்கோ சொல்லுங்க, நாங்க அட்ரஸ் பண்றோம் அப்படின்னு. அதிகாரத்துல இருக்கக்கூடிய யாருமே வந்து திமிரா பேசவே கூடாதுங்க. பணிவா தான் பேசணும். ஒருத்தர் சொல்றாரு எங்க எங்க குண்டு குழியுமா இருக்குன்னு சொன்னா எங்க இருக்குன்னு தான் கேட்கணும் அடுத்த கேள்வியை தவிர, நீங்க கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எங்களுக்கு குண்டு குழியே தெரியலன்றது என்ன வகையில் நியாயம்? இல்லைன்னு சொல்றீங்களா? இருக்கதான் செய்து இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. சாலைகள் மிக மோசமாக இருக்கிறது. நான் அதை வந்து தப்புன்னு சொல்லலை, அதை அட்ரஸ் பண்ண வேண்டியது அரசாங்கத்தோட வேலையை. ஆனா இந்த திமிர் பேச்சு இருக்குல்ல, இதெல்லாம் கூடாது. இந்த பொன்முடி, ஸ்டாலின், உதயநிதி, சேகர் பாபு, இந்த மாதிரி நிறைய பேர் லிஸ்ட் இருக்கு. அதாவது அதிகார தோரணை, நாம தானே ஆட்சி செய்யறோம் அப்படிங்கிற அதிகாரம். ஆட்சியெல்லாம் உங்களுக்கு பல தடவை இருந்ததே கிடையாது. செந்தில் பாலாஜி யாரு? அதிமுக இருந்து வந்தவர். சேகர் பாபு அதிமுக இருந்து வந்தவர். இப்படி பல பேர் அதிமுக இருந்து வந்து கேபினெட்ல உட்காந்துருக்காங்க, அமைச்சரவையில உட்காந்துருக்காங்க. ஆனா இந்த கூட்டத்துக்கு பேரு சுயமரியாதை கூட்டமா? நான் திமுக காரன் தான் கேட்கிறேன், சுயமரியாதை கூட்டமா? வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? ஸோ இவங்க சொல்ற மாதிரி ஒன்றிய அரசு தன்னுடைய வேலையை ஒழுங்கா செய்யறதில்லைங்கிற விஷயத்துல நானுமே உடன்படுறேன். ஏன்னா ED விஷயத்துல இன்னமும் மு க ஸ்டாலினோட பேரை குற்றவாளி லிஸ்ட்ல ஏன் சேர்க்கலைங்கிறது என்னோட கேள்வி. இப்போ கவர்னரை இந்த அளவுக்கு அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கை ஏன் கவர்னர் முதலமைச்சரை தூக்கி உள்ள வைக்க கூடாது? ஏன் கெஜ்ரிவாலை டெல்லியில தூக்கி வைக்கலையா? அப்போ சிஎம் தூக்கி உள்ள வைக்கிற பவர் இருக்கா இல்லையா? செய்யுங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
தப்பு பண்ணாதவங்களா இவங்க? சொல்லுங்க. செந்தில் பாலாஜி விஷயத்துல ஏன் செந்தில் பாலாஜி உள்ள கொண்டு வந்தீங்கன்ற ஒரே ரீசன் எழுதி நீங்க அவர் வந்து குற்றவாளியாகவும் சேர்க்க முடியும், உள்ளேயும் தூக்கி வைக்க முடியும். ஏன்னா வெளியே இருந்தாருன்னா, சிஎம்மா இருந்தாருன்னா இந்த சம்பவத்துக்கு ஒத்துழைக்க மாட்டாருன்னு சொல்லி தூக்கி வைக்கலாமே. இந்த அகங்காரம் பிடித்த, திமிரு பிடித்த ஆட்சியாளர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதில் மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.